வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாநகராட்சி வார்டுகளில் பகுதி சபா கூட்டங்கள் நடந்தன. இதில் நெல்லை மாநகராட்சி டவுன் மண்டலம் இருபத்தி ஐந்தாவது வார்டு நயினார்குளம் பள்ளிவாசல் தெருவில் நடந்த பகுதி சபா கூட்டத்தில் மாநகராட்சி மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டார். பகுதி சபா தலைவர் ஷேக் பிள்ளை, பகுதி சபா நிர்வாகிகள் ஜாஃபர், அருண், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, அப்துல் சுபஹானி, பாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திராவிட மாடலுடைய அரசின் எண்ணற்ற சாதனைக்கு எடுத்துக்காட்டாக இந்த கிராம சபை கூட்டத்தை வருஷத்துக்கு நாலு முறை நடத்தி வருகிறோம் தமிழ்நாடு அரசு சார்பாக. அதே மாதிரி இன்னைக்கு பேரறிஞர் அண்ணாவுடைய நூற்றி பதினஞ்சு பதினஞ்சாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று இந்த கிராம சபை கூட்டத்தை பள்ளிவாசல் தெருவில் வைத்து பொதுமக்கள் முன்னிலையில் இந்த கிராம சபை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்துக்கு என்னோட கூட வந்து இந்த கிராம சபை கூட்டத்தை
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.